ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதையில் அத்தியாயம் 2வது பார்க்கலாம். சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபாயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேஷனம் விஷுதந்தம் இதம் வாக்யம் உவாச்ச மதுசூதனக. பௌதீக இரக்கம், கவலை, கண்ணீர் இது எல்லாமே ஆத்மாவை பற்றிய உண்மையை தெரியாதவங்களோட அறிகுறி தான். நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வது தன்னை உணர்வதாகும். இந்த ஸ்லோகத்தில் மதுசூதன என்னும் சொல்லு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. பகவான் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை கொன்றார். அதனால தான் தன் கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள தவறான கருத்து என்னும் அரக்கனை அவர் கொல்ல வேண்டும் என அர்ஜுனன் இங்கே விரும்பினாங்க. எங்கு இரக்கம் காட்டணும் என்பதுதான் யாருக்கும் தெரிகிறதில்லை. நீரில் மூழ்கும் மனிதனின் ஆடைக்காக பரிதாபப்படுவது அர்த்தமற்றது தான். இப்போ அறியாமை கடலில் விழுந்த மனிதனின் வெளிப்புற உடையை, அதாவது நம்மளோட உடல், ஸ்தூல உடல் காப்பதால் மட்டும் அந்த மனிதனை காப்பாற்றிவிட முடியாது. இதை தெரிந்து கொள்ளாமல் வெளிப்புற ஆடைக்காக, அதாவது நம்மளோட உடலுக்காக கவலைப்படுபவங்க, அதாவது தேவையில்லாமல் வருந்துபவங்கன்னு அழைக்கப்படுறாங்க. அர்ஜுனர் ஒரு சத்திரியர். அவரிடம் இதே போல நடத்தை எதிர்பார்க்கப்படலை. இருந்தாலும் அவரோட அறியாமையினால உள்ள மனிதனின் கவலையை போக்க பகவான் கிருஷ்ணரால முடியும். இந்த காரணத்திற்காக தான் அவர் பகவத்கீதையை பாடினார். உயர் அதிகாரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால விளக்கப்பட்டுள்ள இந்த அத்தியாயம் ஜட உடல், ஆத்மா ஆகியவற்றை பற்றிய பகுத்தறிவை கொண்டு தன்னுணர்வு அடையும் முறையை கற்பிக்குது. எந்தவித பலனின் மீதும் பற்றுதல் இல்லாம தன்னை பற்றி உண்மையான கருத்துல நிலை பெற்று இருக்கிறவங்களுக்கு இதே போல தன்னுணர்வு சாத்தியமாகும். ரெண்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச உதஸ்வா கஷ்மலம் இதம் விஷமேஷமு உபஸ்திதம் அனார்யஜுஷ்டம் அஸ்வர்க்யம் அகீராதிகரம் அர்ஜுனா. கிருஷ்ணர் என்றாலும் புருஷோத்தரமான முழு முதற் கடவுள் என்றாலும் ஒருவரே தான். ஸ்ரீ கிருஷ்ணர் கீதை முழுவதுமே பகவான் தான் அழைக்கப்படுறாங்க. பகவான் என்பது பூர்ண உண்மையின் இறுதி நிலையை குறிக்குது. பிரம்மன் அருவமாக எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை. பரமாத்மா உயிர்களின் இதயத்திலையும் வசிக்கும் முழு முதற் கடவுளின் ரூபம். பகவான் ஆகிய மூன்று நிலைகளில் பூர்ண உண்மையை உணரப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பூர்ண உண்மையை பற்றி இந்த கருத்து பிறகு பார்க்கலாம். இந்த இதில் வதந்தி தத்தத்வ விதஸ்தத்வம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மோகதி பராமத்மேதி பகவான் இதி சப்யதே.
பூர்ண உண்மை அதனை அறிபவரால் மூணு நிலைகளை உணரப்படுது. அது என்னன்னு பார்க்கலாம். மூணு ஏறக்குறைய ஒரே ஒரு இதுதான். பூர்ண உண்மையின் அந்த நிலை பிரம்மன், பரமாத்மா, பகவான்னு தெரியப்படுது. இந்த மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். சூரியனுக்கும் மூணு வெவ்வேறு தோற்றங்கள் இருக்கு. சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவங்க ஆரம்ப நிலை மாணவங்க தான். சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்றவங்க இடைநிலையில இருக்கிறாங்க. சூரிய கிரகத்தையே செல்லக்கூடியவங்க உயர்நிலையை சேர்ந்தவங்க. அகிலமெங்கும் பரவி இருக்கும் இந்த சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் ஏதும் இல்லாம விளங்குது. சூரிய ஒளியின் இதே போல தன்மையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால திருப்தி அடையும் சாதாரண மாணவரை பூர்ண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிட்டு சொல்லலாம். இப்ப சூரிய வட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க மாணவன். அந்த நிலையிலிருந்து கொஞ்சம் முன்னேறியவங்க அவரை பூர்ண உண்மையான பரமாத்மா தோற்றத்தை அறிபவங்கள ஒப்பிட்டு சொல்லலாம். சூரிய கிரகத்தின் இதயத்தில் உள்ள நுழையக்கூடிய மாணவரை பூர்ண உண்மையின் உன்னத நிலையான வியக்தி தத்துவத்தை உணர்பவருக்கு ஒப்பிடலாம். சூரிய வட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற மாணவர் அந்த நிலையிலேருந்து கொஞ்சம் முன்னேறியவங்கள ஆறாங்க. அவங்க பூர்ண உண்மையின் பரமாத்மா தோட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒப்பிடலாம். சூரிய கிரகத்தின் இதயத்தில் நுழையக்கூடிய மாணவரை பூர்ண உண்மையின் உன்னத நிலையான வியக்தித்துவத்தை உணர்பவருக்கு ஒப்பிட்டு சொல்லலாம். பூர்ண உண்மையை தெரிஞ்சுக்கிறதுல ஈடுபட்டுள்ள எல்லா மாணவர்களும் ஒரே விஷயத்தை தெரிஞ்சுக்க முயற்சி செய்தாங்க. இருந்தாலும் அந்த பூர்ண உண்மையில பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே எல்லா ஆன்மீகவாதிகளும் உயர்ந்தவங்களா ஆவாங்க. சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் இது எல்லாமே ஒன்றே ஒன்று பிரிக்க முடியாதது. இருந்தாலும் இந்த மூணு வெவ்வேறு தன்மையின் உணரும் மாணவங்க சமநிலையில இருப்பவங்களா இல்லை. பகவான் என்னும் சமஸ்கிருத சொல்லு வியாசதேவரின் தந்தையும் அங்கீகாரம் பெற்றவரான பராசர முனியவரால் விளக்கப்பட்டிருக்கு. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் இது எல்லாமே முழுமையாக உடைய பரமபுருஷரே பகவான்னு அழைக்கப்படுறாங்க. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு இதெல்லாமே தியாகம் செய்து அதிகமாக உடைய நபர்கள் பலர் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஆனால் எவருமே அனைத்து செல்வம், அனைத்து பலம் என எல்லாமே உடையவராக தன்னை கூறிக்கொள்ள முடியாது. கிருஷ்ணரே மட்டும் இவ்வாறு பிரகடனம் செய்ய முடியும். ஏன்னா அவரே பரமபுருஷ பகவான். பிரம்மா, சிவபெருமான் இல்லை நாராயணர் உட்பட எந்த உயிர்வாளியிடம் கிருஷ்ணரிடம் இருப்பதைப் போல முழுமையான ஐஸ்வர்யங்கள் இல்லை. அதனால பிரம்ம சம்ஹிதையில பிரம்மதேவர் பகவான் கிருஷ்ணரை ஆதி புருஷராக, முழு முதற் கடவுளாக முடிவு செய்கிறாங்க. அவருக்கு இணையாகவோ உயர்ந்ததாகவோ யாரும் இல்லை. அவரே கோவிந்தர்னு தெரியப்படுறார். ஆதி புருஷர் பகவான். மேலும் அவர் எல்லா காரணங்களுக்கும் உன்னத காரணமாவர். ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சித் ஆனந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம். பகவானின் குணங்களை உடைய நபர்கள் பலரும் இருக்காங்க. ஆனால் எவராலும் மிஞ்ச முடியாதவரான கிருஷ்ணரே அவர்களில் உயர்ந்தவர். அவரே பரமபுருஷர். மேலும் அவரது உடல் நித்தியமான அறிவு நிரம்பிய ஆனந்தமயமானதாகவும் ஆரம்பமும் முடிவும் இல்லாத அந்த கோவிந்தரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குபவங்க. அது பிரம்ம சம்ஹிதையில் சொல்லியிருக்காங்க. பாகவதத்திலும் பரமபுருஷ பகவானின் பல பல அவதாரங்களின் பட்டியல் காணப்படுது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழு முதற் கடவுளாக வர்ணிக்கப்படுறாங்க. அவரிடமிருந்து தான் பல பல அவதாரங்களும் முழு முதற் கடவுளின் பல்வேறு ரூபங்களும் வெளிவருது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.